Welcome back to cinema assemble channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம தமிழ் சினிமா பற்றி எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ தான் ஜனவரி மாதம் வந்து வாரிசு, துணிவு. ஸோ ரெண்டு படம் பார்த்தா ரிலீஸ் ஆச்சு. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான மூவியாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா கலெக்ஷனில் வேறு லெவல் பட்டையை கிளப்பிச்சு. ஆனால் நம்ம இப்போ அதை பற்றி பார்க்க போகிறது இல்லை. ஸோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தமிழ் சினிமாவிலே வந்து ஒரு சில ஹீரோக்கள் வந்து தான் வந்து 100 கோடிக்கு மேலே கொடுத்துருக்காங்க. ஆனால் 200 கோடி வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து ரொம்ப ரேராக தான் கொடுத்துருக்காங்க. ஒரு 5 பேருக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி உள்ள ஹீரோக்களை பற்றி பார்க்க போகிறோம். அவங்க வந்து எத்தனை மூவி நடிச்சாங்க, ஸோ எந்த மூவி வந்து எந்த மாதிரி கலெக்ஷன் கொடுச்சு அதையும் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிக்கும். ஸோ மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணா போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நடிகர் விக்ரம் தான். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா கெரியர் வந்து நிறைய ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ 90ல் வந்து ஸ்டார்ட் பண்ணாலும் படிப்படியாக வந்து முன்னேறி வந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து படங்கள் வந்து இவருக்கு அந்தளவுக்கு போகலை. ஸோ விஜய் அஜித் பார்த்தீங்கன்னா வந்து டாப்பில் இருந்தாலும் இவர் வந்து அவருக்கு ஈக்குவலாக வந்து படங்கள் நடிச்சுக்கிட்டே இருக்காரு. ஸோ இவர் வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு 200 கோடி படம் கொடுத்துருக்காரு. ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் மூவி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐ மூவி தான். இந்த படத்தை வந்து சங்கர் வந்து இயக்கியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் 2015 வந்து ரிலீஸ் ஆச்சு. மிகப்பெரிய பட்ஜெட்டில் வந்து ரிலீஸ் ஆச்சு. இருந்தாலும் படத்தோட கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டை விட கொஞ்சம் தான் வந்து லாபம் கொடுத்தாலும் கண்டிப்பாக வந்து படம் வந்து 200 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணிருச்சு ஆஃபீஸ்லாவே. ஸோ அதனால் பார்த்தா படத்தை நம்ம லிஸ்ட்டில் சேர்த்துருக்கோம். ஸோ இவர் நடிச்ச இன்னொரு மூவி எதுன்னு பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வன். இது வந்து இவர் மட்டும் நடிக்கலைங்க, மல்டி ஸ்டார் வந்து நடிச்சிருந்தாங்க. மணிரத்னம் வந்து இயக்கியிருந்தார். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட பட்ஜெட்டே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 250 கோடி. ஆனால் ரெண்டு பார்ட்டையும் சேர்த்து தான். ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா 500 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் கொடுத்துச்சு. ஸோ இந்த பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏப்ரல் மாதம் வர அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த இதில் லிஸ்ட்டில் வந்து ரெண்டு பேர் என்ன சேர்ந்துருக்காங்க. ஒன்று ஜெயம் ரவி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொன்னியின் செல்வன் அந்த படத்தினால வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்துருக்காங்க. ஏன்னா படம் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேரும் சேர்ந்து நடிச்சனால வந்து 500 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் தான். ஸோ இவர் வந்து நடித்த படம் பார்த்தீங்கன்னா நிறைய படம், இவர் நடித்த படமே நிறையவே சொல்லுவார் பேரை பற்றி. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தோல்வி வந்து இவருக்கு படம் வந்து சூப்பராக வந்து எடுத்து கொடுத்துருக்கு. ஆனால் இவர் நடித்த விஸ்வரூபம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு படம் வந்து ரொம்ப 200 கோடிக்கு மேலே கலெக்ஷன் கொடுத்த மொதல் படம் இதுதாங்க. ஸோ 2012 இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை வந்து இவரே இயக்கியிருந்தார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா நிறைய படம் நடிச்சார். பாபநாசம், உத்தம வில்லன், அதெல்லாம் வந்து ஆவரேஜ் ஃப்ளாப்பு. ஸோ அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கும்போது தான் வந்து வேறு லெவலில் வந்து பட்டையை கிளப்பினா லோகேஷ் ஃபேன் பாய் சம்பவம் பண்ணார். ஸோ ரெண்டாவது படம் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து வேறு லெவலில் வந்து 500 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் கொடுத்துச்சு. ஏன்னா அது விஜய் அஜித்தை விட இவரு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டாப்பில் போயிட்டார். ஸோ அதே மட்டும் இல்லாமல் அந்த வருஷத்துல வந்து பார்த்தா 2012 வந்து இந்த படம் தான் வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக வந்துச்சு. ஸோ 2022 பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கமல் படம் தாங்க, அடிச்சுக்க ஆளே இல்லை. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக போச்சு. நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அஜித் குமார் தாங்க, அதாவது ஏகே தாங்க. ஸோ இவர் வந்து ஒரு கெரியரில் வந்து 100 கோடி நிறைய படம் வச்சிருந்தாலும் 200 கோடி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 படம் தான் வச்சிருக்காரு. ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிற படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் மூவி தான். ஸோ இந்த படத்தை சிவா அவர்கள் இயக்கியிருந்தார். 2019 வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி கூட பேட்டோட வந்து கிளாஸ் ஆச்சு. அப்படி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸை வந்து என்டர்டெயின் பண்ணி இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 210 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் கொடுச்சு. ஸோ 200 கோடி தொட்ட முதல் படம் இதுதான் வந்து நம்ம தல அஜித்துக்கு.
ரெண்டாவது பார்க்க போகிற படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பார்க்கும்போது 220 கோடி வந்து எழுத்துருச்சு. அதனால பார்த்தா படத்தை நம்ம லிஸ்ட்டில் சேர்த்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மூவி எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதே கூட்டணி தாங்க. H1 வந்து திரும்ப கம்பேக் கொடுப்பேன் அப்படின்னு துணி படத்தை வந்து நடிச்சிருந்தாரு. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜனவரி மாதம் துணி வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தோட நம்ம மல்டி அந்த ஸ்டாரோட விஜயோட வந்து ரிலீஸ் ஆச்சுங்க வாரிசோட. இருந்தாலும் இந்த கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வாரிசோட தொடாட்டாலும் 220 கோடி வந்து நம்ம அஜித் வந்து கொடுத்துருக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அஜித் கெரியரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து கிளாஸ் ஆனாலும் ஒரு ஆவரேஜ் மூவி அப்படின்னு தான் சொல்லப்பட்டாலும் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் வந்து 220 கோடி வந்து எடுத்ததுனால இந்த படத்தை நம்ம லிஸ்ட்டில் சேர்த்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினி தாங்க. ஸோ இவரு தாங்க வந்து எப்பவுமே வந்து நம்பர் 1 இருப்பார். இருந்தாலும் இதுக்கு முன்னாடி யார் வர போகிறான்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால வந்து நான் சொல்கிறேன். ஸோ இவர் நடித்த படங்களே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 படங்கள் வந்து 200 கோடிக்கு மேலே வந்து வசூல் பண்ணியிருக்கு. ஸோ அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா எந்திரன் மூவி தாங்க. இந்த படம் 2010 வந்து சங்கர் டேரக்டர் வந்துச்சு. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக பே ஹிட் ஆச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கலெக்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா 300 கோடி கிட்ட அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது 298 சொல்லிட்டாங்க. ஸோ நமக்கு எந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தமிழ் சினிமாலே இல்லாமல் இந்திய சினிமாலே வந்து பார்த்தீங்கன்னா 200 கோடி கலெக்ட் பண்ண முதல் படமாக அமைஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கபாலி. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா பா ரஞ்சித் வந்து இயக்கியிருந்தார். இது வந்து ஒரு கேங்ஸ்டர் படம் வந்து ப்ரொமோட் பண்ணாங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சைனாலாம் ஓடு அப்படி ப்ரொமோட்லாம் பண்ணாங்க. வேறு லெவலில் ப்ரொமோட் பண்ணார் கலைப்புலி தானும். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 350 கோடி வந்து பார்த்தீங்கன்னா வசூலை வந்து கொடுத்துருச்சு. வேறு லெவலில் ஒரு ஹிட்டாகவும் ஆச்சு. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மூவி எதுன்னு பார்த்தீங்கன்னா காலா. ஸோ இந்த படத்தையும் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து பா ரஞ்சித் கூட வந்து கூட்டணி வச்சிருந்தாரு. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சான ரிவ்யூ தான் கிடச்சி. அப்படி இருந்து பார்த்தா அந்த படம் வந்து கிட்டத்தட்ட 240 கோடி வந்து பார்த்தீங்கன்னா boxoffice collection கொடுத்துச்சு. இருந்தாலும் இது ஒரு ப்ராஃபிட் இல்லாட்டாலும் 190 கோடிக்கு எடுக்கப்பட்டாலும் இந்த படம் வந்து 240 கொடுத்தனால இந்த படத்தை நம்ம லிஸ்ட்டில் சேர்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற மூவி எதுன்னு பார்த்தீங்கன்னா 2.0. ஸோ எந்தனோட செகண்ட் படம் இந்த படம். இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புங்க. ஸோ சங்க தான் டேட் பண்ணியிருந்தாரு. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா 400 கோடி பட்ஜெட்ல வந்து எடுக்கப்பட்டாலும் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் வந்து 800 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் கொடுத்துச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா படத்தை நம்ம லிஸ்ட்டில் சேர்த்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மூவி எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு வந்து பேட்டை தான். ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் தான் வந்து இயக்கியிருந்தாரு. செம்ம ஃபேன் பை சம்பவங்க வச்சு செஞ்சுட்டாரு. அந்த அளவுக்கு பார்த்தா வந்து ஒருத்தான படம் அந்த படம். இந்த படம் வந்து நம்ம ஏகேவோட விஸ்வாசோட கிளாஸ் ஆச்சு. அப்படி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் எப்படி எடுச்சோ கலெக்ஷன் அதை விட கூடுதலாக பார்த்தீங்கன்னா பேட்டை வந்து எடுத்துருச்சு. அதை வந்து ரியாலிட்டி. கிட்டத்தட்ட படம் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டே 120 கோடி தான். ஆனால் boxoffice collection பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 240 கோடிக்கு மேலே வந்து கொடுத்தனால இந்த படத்தை நம்ம லிஸ்ட்டில் சேர்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற மூவி எதுன்னு பார்த்தீங்கன்னா தர்பார் தான். ஸோ இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் முருகதாஸ் வந்து இயக்கியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இது வந்து கூட்டணி வந்து புதுசாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து படம் ஹிட் ஆகும். ஸோ நம்ம போலீஸ் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு நிறைய பேர் வந்து எதிர்பார்ப்பு இருந்தாங்க. அப்படி இருந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து ஓரளவுக்கு தான் வந்து ஆவரேஜாக தான் போயிருச்சுங்க. அந்தளவுக்கு வந்து ஹிட்டாலாம் இல்லை, ஒரு ஆவரேஜ் மூவியாக தான் இருந்துச்சு. இந்த படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 220 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் கொடுத்துருச்சு. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மூவி எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாத்த தாங்க. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஃபேமிலி ஆடியன்ஸுக்காக எடுக்கப்பட்ட ஒரு படம் தான். ஆனால் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து உல்ட்டாவாக ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஃப்ளாப் ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து 210 கோடிக்கு மேலே கலெக்ஷன் கொடுத்துருச்சு. ஸோ 200 கோடிக்கு மேலே எடுத்தனால படத்தை நம்ம லிஸ்ட்டில் சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் ஏப்ரலில் jailer வரப்போகுது. வேறு லெவலில் கேஸ்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நெல்சன் வந்து எந்த மாதிரி கம்பேக் கொடுக்க போகிறாரு அப்படின்னு.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற ஹீரோ யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம தளபதி விஜய் தாங்க. ஸோ அப்படியே தில்ராஜ் சொன்ன மாதிரி நம்பர் ஒன் நம்பர் ஒன். ஸோ அந்த மாதிரி தான் வருது போல். ஏன்னா இவர் தான் அந்தளவுக்கு வந்து கலெக்ஷன் வந்து ஹெவியாக கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஃபேன் பேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு போய் தான் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ நம்ம வாரிசை கூட சொல்லலாம். ஆனால் நான் இப்போ அதை பற்றி சொல்ல வரல. சும்மா தளபதி விஜய்க்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து 200 கோடி எதுன்னு பார்த்தீங்கன்னா மெர்சல் மூவி தாங்க. அட்லியோட ரெண்டாவது மூளை அடைஞ்சிருந்தாருங்க. வேற லெவலில் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி பற்றி பேசி ஒரு கான்ட்ரவர்சியே கிரியேட் ஆயிடுச்சு. அந்தளவுக்கு படம் வந்து வேற லெவலில் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகி கிட்டத்தட்ட 120 கோடிக்கு எடுக்கப்பட்ட படம் வந்து பார்த்தா 250 கோடிக்கு மேலே கொடுத்து நம்ம தளபதி விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் படமாக அமைஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற மூவி எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் சர்க்கார் மூவி தாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புங்க. கத்திக்கு அப்புறம் வந்து முருகதாஸோட கூட்டணி வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. அப்படி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கார் வந்து கிட்டத்தட்ட 280 கோடிக்கு மேலே வந்து வசூல் கொடுத்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வந்து கண்டினியூஸாக வந்து அடிச்சுட்டு இருந்தாங்க. 200 கோடி வந்து நம்ம தளபதி வந்து அடுத்தடுத்து வர படங்கள் எல்லாமே வந்து கண்டினியூஸாக வந்து அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற மூவி எது பார்த்தீங்கன்னா பிகில் தாங்க. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா அட்லியோட மூணாவது முறை அடைஞ்சிருந்தாங்க. சும்மா இது வந்து 200 கோடி கிடையாதுங்க, வேற லெவலில் போய் 300 கோடிக்கு மேலே வந்து வசூல் பண்ணிருச்சு. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா அட்லி கூட்டணி வந்து எப்படா நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்குற அளவுக்கு வந்து வச்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற மூவி எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலை வச்சுக்க மாஸ்டர் மூவி தாங்க. ஸோ லோகேஷோட சம்பவம் வந்து வேற லெவல் சம்பவங்க. கொரோனாவில் ஒரு வருஷம் வந்து தலை வச்சு படம் வராட்டாலும் அடுத்த வருஷம் வந்து பொங்கலுக்கு 2021 வேற லெவலில் வந்து செஞ்சிருச்சு. ஸோ 2021 பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி வச்சு வந்து மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டாக ஃபேன்ஸுக்கு வந்து அமைஞ்சிச்சு. இந்த படம் பார்த்தீங்கன்னா 130 கோடி தான் பட்ஜெட்டு. இருந்தாலும் படம் வந்து கிட்டத்தட்ட 250 கோடிக்கு மேலே வந்து வசூல் கொடுத்து நம்ம தளபதி விஜய் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து ஜாம்பவான் நம்பர் 1 boxoffice collection அப்படின்னு ஒரு பேரை வந்து எடுத்து கொடுத்துச்சு. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மூவி எதுன்னு பார்த்தா தளபதி விஜய்க்கு பீஸ்ட் மூவி தாங்க. இதுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்புங்க. ட்ரைலர்லாம் பார்க்கும்போது வேற வெறித்தனமாக இருக்க போகுது அப்படின்னு என்னென்னமோ சொன்னாங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. யாருனாலும் இந்த படம் வந்து பார்த்தா நெல்சன் வந்து இயக்கியிருந்தார். 2022 ஏப்ரலில் வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் பார்த்தா நம்ம தளபதி விஜய்க்கு ஒரு பிலோ ஆவரேஜ் அந்த ரேஞ்சில் தான் போச்சு. அப்படி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து வேற தெருக்கி விட்டுச்சுங்க. இந்த படத்தோட பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 130 கோடி தான். இருந்தாலும் படம் வந்து 260 கோடிக்கு மேலே வந்து எடுத்தனால இந்த படத்தை நம்ம லிஸ்ட்டில் சேர்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற மூவி எதுன்னு பார்த்தீங்கன்னா வாரிசு தாங்க. ஸோ தில்ராஜோட வந்து இணைஞ்சிருந்தார். இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து விஜய் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த படமும் துணிவு படம் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸில் மோதினாலும் இதுவும் வந்து ஒரு ஆவரேஜ் கேட்டகரி தான் அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் செகண்ட் இயர்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து உல்ட்டாவாயிருச்சுங்க. இப்போ வரைக்கும் வந்து லைஃப் டைமும் வந்து நம்ம துணிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 220 தான். ஆனால் வாரிசு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 280 கோடிக்கு மேலே வந்து வசூலை குவிச்சு திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா விஜய் தான் நம்பர் 1 அந்த மாதிரி ஒரு ரேஞ்சுக்கு போயிடுச்சுங்க. இது நான் அந்த மாதிரிலாம் சொல்லல. ஸோ உண்மை வந்து ஃபேக்ட் வந்து அதான். என்னதான் வந்து ஆவரேஜாக சொன்னாலும் இந்த படம் வந்து அந்தளவுக்கு கலெக்ஷன் கொடுத்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் thalapathy 67 வேற லெவல் தெரிக்க போகுது. எல்லா அப்டேட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சும்மா தாறு மாறாக போய்க்கிருக்குங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக வந்து இது 500 கோடிக்கு மேலே அடிக்க வாய்ப்பு இருக்குது. அந்தளவுக்கு பார்த்தா ஒரு காம்போ வெறித்தனமான காம்போ வர அமைஞ்சிருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து இந்த அளவுக்கு லிஸ்ட்டில் வந்து நான் சொன்ன லிஸ்ட்டு. ஸோ இந்த ஹீரோக்கள் மட்டும்தான் வந்து 200 கோடிக்கு மேலே வந்து எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வேறு யாராவது எடுத்திருந்தா கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ பிடிக்கும் சொல்லுங்க, நான் கீழே ட்ரை பண்ணி போடுறேன். மறக்காமல் நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.